அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்தியா கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி மதிமுக மட்டும் சின்னத்தை முடக்குறாங்க. இது எதை காட்டுதுன்னா பாசிச போக்கு காட்டுது. தேர்தல் ஆணையமே ஒரு பாசிச செயல்பாடாக தான் நடத்துறாங்க. இன்னைக்கு என்னன்னா, நீங்க சட்டமன்றத்தை இல்லாத டிடிவி தினகரன் குக்கர் தரீங்க, சட்டமன்றத்தை இல்லாத ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் தரீங்க. இது எந்த ஒரு நியாயம்? அப்ப உங்க கூட கூட்டணி வச்சா நீ கொடுப்பீங்க, கூட்டணி தரமாட்டீங்க. ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து சனாதனத்தை, பாஜகவை, பாசிச RSS எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல சார், இப்ப உயர்நீதிமன்றத்துல இப்படி யாரோ ஒரு சிக்கல் இருக்குன்னு வச்சுங்களேன்.
இப்ப நீங்க கடைசி உச்ச நீதிமன்றம் தான்.
உச்சநீதிமன்றம் அடுத்து உச்சநீதிமன்றம் தானா?
இல்ல, உச்ச நீதிமன்றம் நம்பிக்கை இருக்கு. தமிழக அமைச்சர் பொன்முடி விஷயத்துல உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு ஒரு மாதிரி சரியான கொட்டு வச்சிருக்கு. குறிப்பா வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து பகிரங்கமா வந்து பிஜேபி நேரடியா கண்டென்ட் கொடுத்திருக்காரு, கண்டிச்சிருக்காரு. ஏனென்றால் நீங்க இவ்வளவு பேர்ட்ட ஊழல் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு பேர்ட்ட பணம் வாங்கியிருக்கீங்க என்று அம்பலப்படுத்திருக்காரு. அப்ப இதனால நம்ம என்ன தெரியுதுன்னா நம்பிக்கை ஏற்படுது. இல்ல நீங்க பாஜக வந்து இப்ப ராணுவத்தை கொண்டு இறக்குவான், புரியுது உங்களுக்கு? தேர்தலுக்கு ராணுவத்தை இறக்குவான். நீங்கள் முதற்கட்டமா தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் நடத்துவது கூட அரசு செயல் திட்டமா தான் இருக்கு நினைக்கிறோம், பயமா தான் இருக்கு, கஷ்டப்படுறோம்.
எல்லாத்தையுமே நம்பிக்கை இல்லாம இருந்தா என்ன செய்யறது?
இந்த அரசு அப்படி நம்பிக்கையில்லாத அரசுங்க.
இவிஎம் போக மாட்டீங்க, தேர்தல் ஆணையம் உங்களுக்கு சின்னத்தை கொடுக்க மாட்டோம் முடக்கான்னு சொல்றீங்க. இப்படி ஒவ்வொன்றுமே நம்பிக்கை இல்லாம இருந்தா அப்புறம் ஜனநாயகம் போல எப்படி நம்புவாங்க?
தமிழ்நாட்டு உளவுத்துறை காவல்துறை ஏன் சொல்றோம்னா, பாஜக கும்பல் என்பது ஒரு கலவர கும்பல் என்பதை நம்ம கன்னியாகுமரியில வந்து பொன் ராதாகிருஷ்ணன் பேசுற பேச்சு வைரலாயிட்டு இருக்கு.
நீங்கள் தவறாக எடுத்துக்கொண்டு ஏமாளிகள் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் இந்த மாவட்டத்தில் கலவரம் நடந்தே தீரும், எந்த சந்தேகமும் கிடையாது.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முக்கியமா எல்லா உங்களுக்குன்னு இல்லை, தேர்தல் நேரம் எல்லாரும் சொல்லி கொடுத்தா கூட சில கட்சிகளுக்கு ஒரு முடக்கப்பட்ட துணி தெரிகிறது. அதாவது paanai chinnam நேற்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துருச்சு. ஆனால் உங்களுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத அவங்க கைவிரிச்சிட்டாங்க. திரும்பவும் தன் வேதனையை தெரிவித்திருக்கிறார். என்ன நடக்குது? உங்களுக்கு மட்டும் பம்பரம் சின்னமும் ஒன்று கொடுப்பான்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது?
தேர்தல் ஆணையம் வந்து தொடர்ந்து வந்து அனைத்து அரசியல் கட்சியினுடைய சின்னங்களையும் முடக்குது. முதலில் நாம் தமிழ் கட்சியுடைய சின்னத்தை முடக்குனாங்க, அடுத்து வந்து பம்பர சின்னத்தை முடக்குனாங்க, இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய paanai சின்னத்தை மறுத்திருக்காங்க. நேற்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் உடனடியாக இதில் அவங்களுக்கான சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு போட்டாங்க. அவங்க paanai சின்னத்தை தர முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் தேர்தல் ஆணையம் நேற்றே ஒரு ரிட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. மறுபடியும் இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அந்த ஆலோசனைப்படி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்கு, பண்ண போகிறோம்.
டெல்லி உயர்நீதிமன்றம் காலம் இல்லையே.
இல்லை காலம்ல இது என்னன்னா வந்துட்டு பாஜக அரசு யாரெல்லாம் முடக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
நீங்க நேற்று கூட்டணி வச்ச குக்கர் சின்னம் தராங்க டிடி தினகரனுக்கு, GK வாசனுக்கு சைக்கிள் சின்னம் தராங்க, மாம்பழ சின்னத்தை பாமக தராங்க.
ம்
பாஜகவோட யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சின்னத்தை ஒதுக்குறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி மதிமுக மட்டும் சின்னத்தை முடக்குறாங்க. இது எதை காட்டுதுன்னா பாசிச போக்கு காட்டுது. தேர்தல் ஆணையமே ஒரு பாசிச செயல்பாடாக தான் நடத்துறாங்க. இன்னைக்கு என்னன்னா பாஜக என்ன சொல்லுதோ அது தேர்தல் ஆணையம் கேட்குது. அந்த மனநிலை தான் இன்னைக்கு தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்துருச்சு. இப்ப இவர்கள் நம்பி எப்படி மக்கள் வாக்களிக்க போறாங்கன்னு பயமா இருக்கு எங்களுக்கெல்லாம்.
ம்
ஏன்னா இப்படி ஒரு தேர்தல் ஆணையம், இந்த தேர்தல் ஆணையம் சொல்கின்ற தேர்தல் நடைமுறையை வெகுஜன மக்கள், வாக்காளர்கள் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் உருவாக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா காலையில 6 மணிக்கு வாக்களிக்கணும்பாங்க, 5 மணிக்கு முடிக்கணும்பாங்க. இன்னும் தேர்தல் ஆணையம் என்னெல்லாம் கட்டுப்பாடுலாம் கொண்டு வரும் தெரியல. ஏன்னா முதல் கட்ட தேர்தலை வந்து மோடி தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணாரு, அதுவே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா மோடி வந்து பிரச்சாரம் செய்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் வந்து இதுல எவ்வளவு சிக்கலை உண்டு பண்ணுதுன்னா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து சனாதனத்தை, பாஜகவை, பாசிச RSS எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் பாசிசத்தை வேறு இருப்போம் சொல்றாரு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி 4 மாநிலங்கள் போட்டிடுறோம்.
paanai chinnam கேட்டிருக்கோம். முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு தொகுதியில போட்டிட்டா சின்னம் தர முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது, தமிழ்நாடு தேர்தல் கமிஷன் சொல்லுது.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தரப்புல வந்து 1% வாக்குக்கு மேல இல்ல, அதனால காரணம் சொல்லிச்சோம்.
அதுவே தப்பு.
ஆமா.
நாங்கள் 1 4% வாக்கு வாங்கியிருக்கோம்.
ம்.
இதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தாக்கல் பண்ற மனுல எழுதியிருக்கோம். ரெண்டாவது, கடந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் 4 சட்டமன்ற உறுப்பினர் paanai chinnam வெற்றி பெற்றிருக்கோம். நீங்க சட்டமன்றத்தை இல்லாத டிடி தினகரன் குக்கர் தரீங்க, சட்டமன்றத்தை இல்லாத ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் தரீங்க. இது எந்த ஒரு நியாயம்? அப்ப உங்க கூட கூட்டணி வச்சா நீ கொடுப்பீங்க, கூட்டணி எல்லாம் தரமாட்டீங்க.
எலெக்ஷன் கமிஷன் அரசியல் சாயமா என்ன?
கண்டிப்பா அது ஒரு அமலாக்கத்துறை மாதிரி, அது ஒரு கூலிப்படை தேர்தல் ஆணையம்
இப்படி ஒரு வார்த்தை தேவையா
இல்ல, அது கூலிப்படையா செயல்படுதுங்கிறான். நீ அமலாக்கத்துறை,
சார்? ஒரு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அந்த தேர்தல் ஆணையத்துக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அப்படி சொல்றது சரியான்றேன்.
நீ நம்பிக்கை இல்லைங்க, தேர்தல் ஆணையம் நம்பிக்கை இல்லைங்க. இவ உச்சபட்சமா நீதிமன்றம் நம்புறோம். ஏனென்றால் இங்கு பாசிச பாஜக அரசு எல்லா துறையும் கையில் எடுத்துட்டான். தன்னாட்சி துறையை பூரா தன் அதிகாரம் உள்ள துறைனா சிபிஐ, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், இப்படிலாம் தன்னாட்சி துறை இருக்கு. அத்தனையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து பாஜக. அப்ப இந்த பாஜக அரசு எதற்காக இப்படி செய்யுதுன்னா, பாஜக வேறறுப்போம், பாசிசத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போன்ற முழங்குற விடுதலை சிறுத்தைகள் மேல திணிக்கிறாங்க இந்த விஷயத்தை. நீங்க நல்லா பார்க்கணும். வட மாநிலங்களை அவங்க கூட்டணியில போட்டியிட கட்சிகள் கூட சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. அப்ப விடுதலை சிறுத்தை இந்தியா கூட்டணியில இருக்கும், திமுக கூட்டணியில இருக்கும். ஏன் சின்னத்தை முடக்கணும், பம்பரத்தை ஏன் முடக்கணும்? நீங்க இந்த ஒரு கேள்வியா இருக்குல்ல. நீங்க சின்னம் இன்னைக்கு எங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றாங்க, எங்களுக்கு சின்னம்லாம் விஷயம் இல்லை, எங்களுடைய நோக்கம் தான் முக்கியம், எங்களுடைய கோட்பாடு தான் முக்கியம், எங்களுடைய இலக்கு தான் முக்கியம். ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சின்னத்தை நம்பி கூட இருக்கலாம், சில சூழல் நம்புவாரு, ஆனால் கோட்பாட்டை நம்பி இருக்கோம் நாங்க.
இல்ல இல்ல, சின்னங்கிறது நீங்க அப்படி லைக் தரிசின்னு ஒரு அப்படியே கடந்து போயிட முடியாது. எல்லா கட்சிகளுக்கும் அது ஒரு ஐக்கான் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? மக்கள் எளிதாக புரிந்து கொள்வது, பாமரர்களுக்கு அது ஒரு உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சு.
நீங்க இதை காட்டி தானே மிரட்டுறீங்களே.
ஆமா, உண்மை தானேங்க.
நீங்க தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா 10 நாள் எப்படி கொண்டு போறாங்கன்னு நாங்க ஒரு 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 என்ன சொல்றோம், ஒரு தைரியத்தோட சொல்றோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் எளிய மக்கள்கிட்ட, விளிம்பு நிலை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை
அப்ப வந்து உங்களுக்கு உள்ள இல்லைங்கிறது உறுதியாயிடுச்சா?
அப்படியே மறுத்துட்டாங்களே தேர்தல் ஆணையம்.
இல்ல சார், இப்ப உயர்நீதிமன்றத்துல இப்படி யாரோ ஒரு சிக்கல் இருக்குன்னு வச்சுங்களேன்,
இப்ப நீங்க கடைசி உச்ச நீதிமன்றம் தான்.
உச்சநீதிமன்றம் அடுத்து உச்சநீதிமன்றம் தானா?
இல்ல, உச்ச நீதிமன்றம் நம்பிக்கை இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முதல் கட்டமா வந்து நாங்க உயர்நீதிமன்ற வழக்கு போட்டிருக்கோம். இந்த மீண்டும் மனு தாக்கல் பண்றோம் paanai சின்னத்தை கேட்டு. paanai chinnam இங்கே உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போக போறோம். ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம். ஏன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டிய தேவை ஒரு தேர்தல் அரசியல் கட்சியில எங்களுக்கு இருக்கு.
சரி.
ஆனால் விடுதலை சிறுத்தையில முடக்குவது நோக்கம் என்ன? இங்கதான் கேள்வி எழுது.
ம் ம்.
இந்த கேள்வி என்னன்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற
இல்ல, இது கொஞ்சம் காலம் இல்ல, உச்சநீதிமன்றம் உடனே தலையிட வாய்ப்பு இருக்கா என்ன?
கண்டிப்பா தலையிடும் நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா அளவில் இருக்க தலித் இயக்கங்கள் எல்லாமே பாசிச பாஜக கையில் எடுத்துட்டு, நீங்க இதை புரிஞ்சுக்கணும். நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் ஒருவர் மட்டும்தான் இந்தியா கூட்டணி ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் மற்ற எல்லாருமே என்னன்னா பாசிச பக்கம் போயிட்டாங்க.
தலித் அமைப்புகள்.
ஆமா, எல்லா தலித்த இயக்கமும் போயிட்டாங்க, பாஜக பின்னாடி போயிட்டாங்க.
ஓகே.
அதனால அவங்க கேட்ட சின்ன தராங்க.
இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு நேரடியா நேர் எதிரியா நிக்கிறோம் பாஜகவோட.
ம்.
வலுவா பேசிட்டு இருக்க சனாதனத்தை வேற இருப்போம்னு சொல்லி. அப்ப பாஜக என்ன சொல்லுதுன்னா, விசிகாவை முடக்கு, தேர்தல் நேரங்கள்ல வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடு.
ம்.
ஏனென்றால் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட வேட்பாளர் கார்த்தியாயினி பாஜக வேட்பாளர்.
ம். சரி.
ஏனென்றால் எங்களுக்கு paanai chinnam என்பது போன முறை வெற்றி பெற்றிருக்கும் சிதம்பரத்துல ஒண்ணு.
ம். ஆமா, ஆமா.
ரெண்டாவது, paanai chinnam என்பது அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கடந்த முறையே போய் சேர்ந்துருச்சு.
சரி, சரி, சரி. ம்.
புரியுதுங்களா? வாக்காளர், சிதம்பரம் வாக்காளர்களுக்கு paanai சின்னம்னா விடுதலை சிறுத்தை சின்னம் தெரியும், விழுப்புரத்திலையும் தெரியும் paanai சின்னம்னா vck சின்னம் சொல்லி.
சரி, சரி.
இந்த ரெண்டு தொகுதியிலும் மட்டும் அவர்கள் முடக்குவதற்கு காரணம் என்னன்னா, வெற்றி பெற்றார் என்றால் விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் இந்திய அளவில் லீடர்ஷிப்.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமா, இந்தியாவில். ஏன்னா வந்து நாங்க தெலுங்கானா போட்டிடுறோம் paanai சின்னத்துல, கர்நாடகா போட்டிடுறோம், கேரளா போட்டிடுறோம், மகாராஷ்டிரால போட்டிடுறோம் paanai சின்னத்துல.
ம். ம், ம்.
அப்ப இந்த paanai chinnam என்பது இந்தியாவுல விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னொரு முகத்தை கொடுத்துரும் இந்திய அளவுல அப்படின்ற ஒரு பதட்டம் வந்து பாஜக இருக்கு, ஒரு பயம் இருக்கு பாஜக.
ம், ம். அகில இந்திய தலைவராக மாறிவிடக் கூடாது. அப்படி இல்லாம யோசிப்பாங்க.
கண்டிப்பா அகில இந்திய தலைவர் வருவாருங்கிறான்.
ம்.
ஏன்னா நீங்க மாயாவதி கிடையாது, ராம்தாஸ் பஸ்வான் கிடையாது, ராம்தாஸ் அத்வாலே கிடையாது, மற்ற தலித் அமைப்புகள் எல்லாம் சிதைஞ்சு போச்சு இந்திய அளவுல.
சரி. ம், ம்.
இப்ப இருக்கிற ஒற்றை அடையாளம் விடுதலை தலைவர் எழுச்சி தமிழர் தான். அப்ப அந்த பயம் தான் பாஜக இருக்கு, அந்த அச்சம் இருக்கு. நாங்க என்ன சொன்னோம்னா, தேர்தல் என்பது ஜனநாயக ரீதியாக நடக்கணும். நாங்கள் ஏற்கனவே இவிஎம் மிஷினை வந்து அதுல வந்து மோசடி நடக்கும், அதுல வந்து ஓட்டு வாக்கு செலுத்தும் போது ஒரு பட்டன் நமக்குன்னா எல்லா இதுக்கும் ஒரு வேட்பாளர் போய் விழுகாது, அது வந்து யாருக்கு முடிவு பண்றாங்களோ அந்த சின்னத்துக்கு தான் போகும்னு சொல்றோம்.
ஆமா.
அதுக்கு நாங்க அச்சப்படுறோம்.
எல்லாத்தையுமே நம்பிக்கை இல்லாம இருந்தா என்ன செய்யறது?
இந்த அரசு அப்படி நம்பிக்கையில்லாத அரசுங்க.
இவிஎம்னு போக மாட்டீங்க. தேர்தல் ஆணையம் உங்களுக்கு சின்னத்தை கொடுக்க மாட்டோம், முடக்கான்னு சொல்றீங்க. இப்படி ஒவ்வொன்றுமே நம்பிக்கை இல்லாம இருந்தா அப்புறம் ஜனநாயகம் போல எப்படி நம்புவாங்க?
நாங்க நம்பிக்கை இல்லாம சொல்றது நடக்குதுங்கிறோம்.
ம்.
இவிஎம் மிஷின்ல ஊழல் பண்ண போறாங்க, மோசடி பண்ண போறான்னு சொல்றோம், அது நடக்குங்கிறாங்க. 400 தொகுதியில வெற்றி பெறும் சொல்லி அண்ணாமலை இப்படி உறுதியா காரணம் என்ன? அண்ணாமலை நாங்கள் 400 தொகுதியை வெற்றி பெறுவோங்க, 400க்கு மேல வெற்றி பெறுவோங்க.
மோடின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு அதோடைய நோக்கம் என்னங்கிறோம்.
அவங்க கான்பிடன்ட், நம்பிக்கை.
அப்படி கிடையாது. நீங்கள் வட மாநிலங்கள்ல 130 சீட்டு கடும் போட்டியில இருக்காங்க பாஜக. அதே மாதிரி தென் மாநிலங்கள்ல 120 சீட்டு போட்டியில இருக்காங்க, கடும் போட்டி. இந்த 130 20ம் அந்த 130ம் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு திமுக கூட்டணி வரப்போகுது.
சரி.
புரியுதுங்களா?
ம்.
அந்த பயம் அவங்களுக்கு உருவாயிருச்சு. தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது பாஜக கூட்டணி. ஏன்னா ஓடாத சைக்கிளுக்கெல்லாம் ஜி.கே. வாசனுக்கெல்லாம் வந்து சீட்டு கொடுத்து சைக்கிள் கொடுக்குறீங்க, விசிலடிக்காத குக்கருக்கெல்லாம் வந்து குக்கரை கொடுத்து 2 தொகுதி கொடுக்குறீங்க. இவர் சுயேட்சா போட்டியாரு போய் ராமநாதபுரத்துல ஓபிஎஸ், அவர் சொந்த தொகுதியிலே முடியல,
ஆமா. அவர் திராட்சை கட்டு. ஆமா, அவர் திராட்சை கட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஏதோ 2, 3 சொன்னாங்க.
சொந்த தொகுதியிலே அவர் முடியல, போய் சுயேட்சா போட்டிடுறாரு.
சரி.
இப்படிப்பட்ட ஒரு குலாப்ஸான கூட்டணியில நீங்க சின்னம் ஒதுக்கும் போது ஒரு வலுவான கூட்டணி, இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக பம்பர சின்னத்தையும் paanai சின்னத்தையும் ஒதுக்குவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பிரச்சனை?
என்னதான் காரணம் எனக்கு ஒன்றும் புரியலையே.
தேர்தல் ஆணையம் பாஜக என்ன சொல்லுதோ செய்யறாங்க. ஏன்னா கடந்த தேர்தல் ஆணையர் என்ன சொல்லி போயிருக்காருன்னா, பாஜக ஒரு சர்வதிகார போக்கு பண்ணாலதான் நான் வெளியேறுன்னு சொல்றாரு.
ராசான
பாஜக என்னை வந்து அழுத்தம் கொடுக்குது, அதெல்லாம் வெளியேறுன்னு சொல்றாரு. எனக்கு இவிஎம் மிஷின் நம்பிக்கை சொல்றாரு தேர்தல் ஆணையம், கடந்த தேர்தல் ஆணையாளர். அப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்து இங்கு ஒற்றை ஆட்சி முறை கொண்டு வரதுக்கு துடிக்குது. அதனுடைய முதல் வெளிப்பாடு தான் எல்லா துறையும் தன் கையில் வச்சுட்டாங்க. அமலாக்கத்துறை கையில இருக்கு, சிபிஐ கையில இருக்கு, தேர்தல் ஆணையம் கையில இருக்கு, பல உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கூட கையில வச்சிருக்காங்க. ஏன்னா அவர்களெல்லாம் கௌரவம் கொடுப்பாங்கல்ல.
இல்ல, இப்ப நீங்க உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கீங்க, அப்புறம் கையில வச்சுக்கான்றீங்க, இது சரியான்ற?
ஏங்க சதாசிவம் இருக்கார்லங்க, அவர் தாங்க அமித்ஷா வழக்கு விடுதலை கொடுத்தவரு.
ஆமா,
அவர் கேரளா கௌரவ நாக்கலையா அவங்க?
இல்ல எல்லாவற்றையும் ஒரு சிலர் கரப்டா இருக்கிறாங்க, ஒரு சிலர் கரப்டா இருக்கலாம்.
ஏங்க இந்த ஆர்.எம். ரவி யாருங்க? ஆர்.எம். ரவி யாருங்க? இந்த ஆர்.எம். ரவி தமிழ்நாடு கவர்னர் யாருங்க? ஒரு அதிகாரி இருந்தவர் தானங்க, அவருக்கு ஆளுநர் ஆக்குறாங்களே. தமிழிசை யாருங்க? தமிழ்நாடு பிஜேபி உடைய மாநில தலைவராக இருந்தவங்க தானே, அவங்க எப்படி நீ கவர்னர் ஆக்குறீங்க? அப்ப ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா தன்னுடைய சர்வாதிகார போக்கை இங்க நிலைநிறுத்துவதற்காக தான் இந்த முயற்சி எடுக்கிறாங்க. இதெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சி கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் பாசிச பாஜக வந்தால் ஒற்றை நாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழியில உறுதியா இருப்பாங்க. அதை நம்ம வந்து நீர்த்து போக வைக்கணும், அதை நேரடியாக எதிர்க்கணும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்ணிடுவாங்க. அவங்க வந்து காலில் போட்டு மிதிப்பாங்க. மனுஸ்ருதி சட்டத்தை கொண்டு வருவாங்க. மனுஸ்ருதி ஆட்சி முறை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. இன்றைய கொஞ்சம் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்திய திணிக்கிற எந்த வழி?
இல்ல நீங்க அப்படி ஒட்டுமொத்தமா எல்லாமே நம்பிக்கை இல்லாம போயிட்டோம்னா
நம் பாசிச பாஜக மேல நம்பிக்கையினாலதான் அந்த அந்த எதிர்த்து நிக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க paanai chinnam முடக்க வேண்டிய தேவை என்னங்கிற தேர்தல் ஆணையம் வேற மாநிலத்துல paanai chinnam வாங்கியிருக்கணும். நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, வேற மாநிலங்கள இந்திய அளவுல paanai சின்னத்தை வாங்கியிருக்காங்க.
அப்ப எங்கேயும் வாங்கல. ஆமா,
ஒரு தேசிய கட்சி இல்ல ஒரு மாநில கட்சி வாங்கிட்டாங்க அப்படி சொல்லுங்க. எங்கேயுமே paanai சின்னத்தை யாருமே வாங்கலையே.
அப்ப இதுவரை யாரும் வாங்கவும் இல்லை, அதை மறுக்கலாம்.
அப்ப ஒரு சின்னத்தை வாங்காத தேர்தல் ஆணையம் கொடுக்காத சின்னம் தான் நாங்க கேட்கிறோம்.
ம் ம்
மற்ற கட்சிக்கும் கொடுக்கல, நாங்க கேட்கிறோம். நாங்க இருக்க வெற்றி பெற்றிருக்கோம். 4 சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கோம். இந்த தேர்தல் நம்பிக்கையில ஜனநாயகத்தில் நின்றுருக்கோம்.
ம்
அப்ப எங்களுக்கு சின்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்றக்கூடாது.
ம் ம்
2 தொகுதி விழுப்புரம், சிதம்பரத்துல paanai chinnam வெற்றி பெற்றாங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும். அப்ப 2026 விடுதலை சிறுத்தைகள் வேறொரு அரசியல் நிலைப்பாடு இருப்பாங்க, மீண்டும் மீண்டும் வலுப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப சனாதனத்தை வேறற்போன்னு சொல்ற விடுதலை சிறுத்தைகள் எப்படியெல்லாம் முடக்குவதுதான் பாரதிய ஜனதா செயல் திட்டம்.
தெரிஞ்ச தெரியாமலோ அந்த எதார்த்தத்தை பார்த்தோம்னா காலம் இல்லை. உச்சநீதிமன்றம் போக வேண்டீங்க, உயர்நீதிமன்றத்தை பல நீதிபதி நீலி கராப்புன்றீங்க. உச்சநீதிமன்றம் போனால் உச்சநீதிமன்றம் தலையிடுமா என்ன?
இல்ல, உச்ச நீதிமன்ற நம்பிக்கை என்னன்னா, தமிழக அமைச்சரான பொன்முடி விஷயத்துல உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு ஒரு மாதிரி சரியான கொட்டு வச்சிருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் பாலிசி பத்திரத்து விஷயத்துல உச்ச நீதிமன்றம் வந்து பிஜேபி அம்பலப்படுத்திருக்கு. குறிப்பா வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து பகிரங்கமா வந்து பிஜேபி நேரடியா கண்டென்ட் கொடுத்திருக்காரு, கண்டிச்சிருக்காரு. ஏனென்றால் நீங்க இவ்வளவு பேர்ட்ட ஊழல் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு பேர்ட்ட பணம் வாங்கியிருக்கீங்க என்று அம்பலப்படுத்திருக்காரு. அப்ப இதனால நம்ம என்ன தெரியும்னா நம்பிக்கை ஏற்படுது உச்ச நீதிமன்றத்துல சில நீதிபதி மேல.
ஓ.
அதை தான் நாங்க நம்புறோம். குறிப்பா paanai chinnam டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் போட்டுருக்க வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்துடும். அது உச்ச நீதிமன்றம் போனால் கூட நாங்கள் paanai chinnam வெற்றி பெற்று வாங்குவோம். ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே மறுக்கப்பட்டா கூட மற்ற மாநிலங்கள்ல paanai சின்னத்துல விடுதலை சிறுத்தை போட்டியிடுவோம். தமிழ்நாட்டில் 2 தொகுதியில புதிய சின்னம் கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தைக்கான வெற்றி வாய்ப்புகளை அந்த சின்னத்தை எளிய மக்கள் வாக்காளர் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை எங்கள் அத்தனை கூட்டணி தலைவருக்கும் இருக்கு. அதுல நாங்கள் உறுதியா இருக்கும். ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் தான், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் paanai chinnam கொடுக்கும் போது 10 நாள் தான் இருந்துச்சு, 11 நாள் தான் இருந்துச்சு.
ஆமாம்.
அந்த 10-11 நாள்ல கூடி paanai சின்னத்தை சேர்த்து நாங்கள் வெற்றி பெற்றோம். 2000 சில்லற ஓட்டுல வெற்றி பெற்றோம்.
ஓகே.
இந்த முறை எங்களுக்கு அப்படி நெருக்கடி கொடுத்துருக்கு, கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவோம்.
ஓகே, நம்பிக்கை சொல்றீங்க. ஆனாலும் காலம் இல்லைங்கிறத நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முடியுது. அப்படி கொடுத்தாலும் அந்த சின்னத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்புன்னு சொல்றீங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள், அதாவது பிஜேபி தான் அத்தனையும் பண்ணுங்கிறத ரொம்ப காராரா பேசுறீங்க.
உண்மைதானே? நீங்க பாஜக தான் எல்லாம் பண்ணுது.
இல்ல, அதான் அப்படியே மக்கள் மாதிரி விட்டு விடுகிறேன்.
இல்ல நீங்க பாஜக வந்து இப்ப ராணுவத்தை கொண்டு இறக்குவான், புரியுது உங்களுக்கு? தேர்தலுக்கு ராணுவத்தை இறக்குவான். நீங்கள் முதற்கட்டமா தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் நடத்துவது கூட அரசு செயல் திட்டமா தான் நினைக்கிறோம். பயமா தான் இருக்கு, எங்கேயும் கலவரம் வந்துருமோ, எங்கேயும் பதட்டம் வந்துருமோ. ஏனென்றால் நேற்று நீலகிரியில போலீஸ் மீது தாக்குதல், பிஜேபி காரன்.
ஆமா ஆமா, எஸ்பிஏ வந்து வேலை பதவி வேலை சொல்றாங்க.
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சேலத்துல போலீஸ் மீது வாக்குவாதம், நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அண்ணாமலை அங்க வந்து வாக்குவாதம் நடக்குது போலீஸோட மட்டும் இவங்க வாக்குவாதம் பண்றாங்க, பிஜேபி, பாமக, RSS கூட்டம்.
ம் ம்.
இது என்ன காரணம், எப்படியாவது ஒரு வன்முறையை உருவாக்கி இங்க எப்படினாச்சும் நம்ம ஆட்சிக்கு வரணும் தமிழ்நாட்டுல, இந்தியால அப்படின்றத மோடி வந்து ஒரு அஜெண்டா கொடுத்து செய்யறாங்க. இப்ப இந்திய ராணுவம் இங்க வரும்போது, துணை ராணுவம் வரும்போது எளிய மக்கள்கிட்ட இந்தி மொழி தெரியாதவனுக்கும் இந்த மக்களுக்கான ஒரு சண்டை வந்துடக்கூடாது. அவன் இந்தியில போக ஏதாச்சும் இவன் என்ன கோவப்படுவான், அப்படி ஒரு முரண்பாடு வந்துடக்கூடாது. ஆகவே தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலையா இருக்கணும்னு சொல்றோம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத தேர்தல் ஆணையமா இருக்கு.
எதுவும் நடக்கலாம் முடியல,
எதுவுமே நடக்கலாம், கட்டாயம் நடக்கலாம், கலவரம் நடக்கலாம்.
கலவரம் நடக்கலாம். இது எப்படி சொல்லுங்க, நம்பிக்கை இல்லாம எப்படி சொல்லாமன்றேன்.
தமிழ்நாடு காவல்துறை, உளவுத்துறை மிகுந்த கவனத்தோட செயல்படணும் இந்த தேர்தலில்.
ம்.
ஏனென்றால் தமிழ்நாட்டு உளவுத்துறை காவல்துறை ஏன் சொல்றோம்னா, பாஜக கும்பல் என்பது ஒரு கலவர கும்பல் என்பதை நம்ம கன்னியாகுமரியில வந்து பொன் ராதாகிருஷ்ணன் பேசுற பேச்சு இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
ஒரு வைரல் ஆயிட்டு இருக்கு பொன் ராதாகிருஷ்ணன் பேச்சு. ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு பாஜக தலைவர் கன்னியாகுமரியை கலவர பூமியாக்குன்னு சொல்றாரு. ஒரு ஆடியோ பேச்சு, வீடியோ பேச்சு ஓடிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப இப்படிப்பட்ட பேச்சுகள் இந்த வைரலாகும் போது சமூகத்தில் நெருக்கடிகளையும் சமூகத்துக்குள் பதட்டத்தையும் உண்டாக்குவதுதான் பாஜக செயல் திட்டம். இதை உளவுத்துறையும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கணும், கவனமா இருக்கணும்.
ஓகே, ஒரு கடுமையான விமர்சனங்கள். ஏன்னா தேர்தல் நேரம் எதையுமே அறுதியிட முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை, அவ்வளோ ஒரு சிக்கலும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
கண்டிப்பா.
அப்படியே மக்கள் பார்வையிட்டுறேன். இந்த விவாத சூழலில் அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.